இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அழுது ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உடனே பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த வசனங்களின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டிருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவினிடத்தில் வந்து, உம்முடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர் என்று சொன்ன மாத்திரத்திலே எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் திரும்பி கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். அப்படி எசேக்கியா ஆண்டவரை நோக்கி, நான் உமக்கு முன்பதாக உண்மையுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, அவன் மிகவும் அழுது ஜெபம் பண்ணினபடினாலே ஆண்டவர் அவனுடைய சரீரத்திலே காணப்பட்ட வியாதியை நீக்கி போட்டு அவன் ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டி கொடுத்தார் என்பதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும், நெடுநாள் வியாதியாய் இருந்தாலும், கேன்சர் வியாதியாய் இருந்தாலும், இருதய பலவீனமாய் இருந்தாலும், ஒருவேளை கிட்னி ஃபெயிலியர் போன்ற வியாதியாய் இருந்தாலும், இன்னும் மருத்துவர்களுக்கு தெரியாத வியாதியாய் காணப்பட்டாலும், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் சரீரத்திலே உடனே அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையானவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தருடைய பார்வையிலே நலமானதை செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பலவீனங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஐயோ, கடன் பிரச்சனையிலே மூழ்கி விடுவோமோ என்று சொல்லி நீங்கள் கலங்க வேண்டாம். மாறாக கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாய் இருந்து அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, அழுது ஜெபம் பண்ணுகின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே உடனே ஒரு அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எசேக்கியா எப்படி கர்த்தரை நோக்கி பார்த்தாரோ அப்படியே நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உங்களை நிரப்பி பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.